சிறந்த கால்பந்து வீரரான கிறிஸ்டியானோ ரொனால்டோ மகன் கிறிஸ்டியானோ ரொனால்டோ ஜூனியர் தனது தந்தையை பின்பற்றி போர்ச்சுகல் 16 வயதுக்குட்பட்ட தேசிய அணிக்கு தேர்வாகியுள்ளார். 15 வயதாகும் ரொனால்டோ ஜூனியர் அக்டோபர் 30 முதல் நவம்பர் 4ஆம் தேதி வரை துருக்கியில் நடைபெறும் ஃபெடரேஷன் கோப்பைக்கான போட்டிக்காக சக வீரர்களுடன் பயிற்சியை தொடங்கியுள்ளார். தற்போது சவுதி அரேபியாவில் தனது தந்தையின் அல் நாசர் அணிக்காக விளையாடி வரும் ரொனால்டோ ஜூனியர் இதற்கு முன் 15 வயதுக்குட்பட்ட தேசிய அணிக்காக சிறப்பாக செயல்பட்டுள்ளார். ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் அந்நாட்டு பிரதமர் சனா தகாய்ச்சியை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சந்தித்து பேசினார். அப்போது இருதரப்பு வர்த்தக உறவை வலுப்படுத்துவது தொடர்பாக அவர்கள் ஆலோசனை நடத்தியதாகவும் ஜப்பானின் பாதுகாப்பு கட்டமைப்பை மேம்படுத்த அமெரிக்கா உதவும் என ட்ரம்ப் உறுதியளித்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சந்திப்புக்கு பின்னர் தென்கொரியா செல்லும் ட்ரம்ப் அங்கு சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து பேசுகிறார். அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் நூற்றுக்கணக்கானோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஜப்பானுக்கு வருகை தந்துள்ள ட்ரம்ப் புதிய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள சனே தகாய்ச்சியை சந்தித்தார். இந்நிலையில் ட்ரம்பின் வருகைக்கும் அவர் ஜப்பான் பிரதமரை சந்தித்ததையும் எதிர்ப்பு தெரிவித்து இருவரின் படங்களை வைத்து ஏராளமானோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆஸ்திரேலியாவில் சுரங்கத்தில் ஏற்பட்ட வெடி விபத்தில் பெண் ஒருவர் உட்பட இருவர் உயிரிழந்தனர். ஆஸ்திரேலியாவின் நியூ சவுத் வேல்ஸ் மாகாணத்திற்கு உட்பட்ட கோபார் பகுதியில் செயல்பட்டு வந்த சுரங்கத்தில் தொழிலாளர்கள் வேலை பார்த்து வந்தனர். அப்போது திடீரென ஏற்பட்ட வெடி விபத்தில் சிக்கி 20 வயது பெண் உட்பட இருவர் உயிரிழந்தனர். மேலும் ஒரு பெண் காயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
2,62,00,000த்திற்கும் அதிகமான மக்களின் உள்ளங்களை வென்ற தந்தி டிவியின் டிஜிட்டல் தளங்கள். 1,23,00,000 யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், 46 லட்சம் ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ், 23 லட்சம் இன்ஸ்டாகிராம் ஃபாலோயர்ஸ், 23 லட்சம் எக்ஸ் ஃபாலோவர்ஸ், 11 லட்சம் தந்தி ஆப் டவுன்லோட்ஸ், 35 லட்சம் வெப்சைட் மந்த்லி ஆக்டிவ் யூசர்ஸ். அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.